எழுபத்தி மூணு வயசுலையும் தலைவர் rajinikanth அவர்கள் வந்து ஒரு மிகப்பெரிய லைனப்பே வச்சுருக்காங்க. இந்த அளவுக்கு படங்கள் இளம் நடிகர்களுக்கு கூட இல்லை அப்படிங்கிறது தான் குறிப்பிடப்பட வேண்டிய விஷயம். அதுலேயும் இந்த படங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா பிக் ப்ராஜெக்ட் படங்கள். இப்போது தலைவர் வந்து வேட்டையன் படத்தில் நடிச்சிட்ருக்காங்க. வேட்டையன் படம் வந்து அக்டோபரில் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு படக்குழுவினர் அறிவிச்சிருக்காங்க. அந்த பரபரப்பு அடங்குறதுக்கு முன்னாடி இப்போ இன்னொரு பரபரப்பு தொற்றிக்கிச்சு. அதாவது கூலி திரைப்படமும் இந்த ஜூனில் வந்து படப்பிடிப்பை ஆரம்பிக்க போகிறாங்க. இப்போ தான் கூலி படத்தோட டைட்டில் டீசர் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதுவே பார்த்திங்கன்னா மிகப்பெரிய வரவேற்பு கிடச்சிருக்கு. யூடியூப்பில் பத்து மில்லியன் பார்வைகளை கடந்து ரன் ஆகிட்டுருக்கு. அடுத்ததாக இன்னொரு மிகப்பெரிய படம் நம்ம jailer two. Jailer two வெளியாகும் அப்படின்னு ஏற்கனவே தகவல்கள்லாம் வெளியாகிட்டு இருந்த இந்த வேளையில் இப்போது கிட்டத்தட்ட கன்ஃபார்மே பண்ணிட்டாங்க. நம்ம nelson nelson வந்து இப்போது கதை உருவாக்க பணிகளில் ஈடுபட்டிருக்கார் அப்படிங்கிற தகவலும் வெளியாகுது. ஸோ தொடர்ந்து பார்த்திங்கன்னா வேட்டையன், கூலி, jailer two அப்படின்ட்டு பயங்கரமான லைனப் வச்சுருக்காரு தலைவர் rajinikanth அவர்கள். வேட்டையன் படத்துக்கும் ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. கூலி திரைப்படத்துக்கு கேட்கவே வேண்டாம். அடுத்து jailer two, ஜெயிலரே மிகப்பெரிய வெற்றி. ஸோ ஜெயிலர் டூக்கும் ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. இந்த நிலையில் ஹாட்ரிக் வெற்றிகளை குவிக்கப் போகிறார் தலைவர் rajinikanth அவர்கள் அப்படின்னு தான் இப்போ சோசியல் மீடியாக்களில் எல்லாருமே பேசிகிட்டு இருக்காங்க.